கால மாற்றத்துடைய விளைவுகள் பார்த்தீங்கல்ல, 40 வயசுக்கு முன்னாடியே சோர்ந்து போயிடுறாங்க, எழுச்சி இல்லாமல் தோண்டு போயிடுறாங்க. அதனால தான் உங்களுக்காகவே இதை சிறப்பாக கொண்டு வந்திருக்க லிவ் முஸ்டாங். உங்களுடைய புத்தம் புதிய மூலிகை மருந்தை யூஸ் பண்ணி தான் ஆப்பிரிக்கன் இளைஞர்கள் பல வருஷம் ஆரோக்கியமாக இருக்காங்க. ஆனால் லிவ் முஸ்டாங்கில் ஸ்பெஷலாக உகாண்டாலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற முலாண்டோ ஹெர்பை யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ஆப்பிரிக்கன் இளைஞர்கள் மாதிரி நீங்களும் அதிபயங்கரமான சக்தியை ஃபீல் பண்ணுவீங்க. வயதாகும் போது ஏற்படுற உடல் உபாதைகள் எல்லாத்துக்குமே இது ரொம்ப சரியான தீர்வை கொண்டு வருது. எனர்ஜியும் வேகமும் இல்லைன்னு உங்கள் மனைவி ரொம்ப கவலைப்பட்டாங்கன்னா அப்போ இந்த மாத்திரை உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, வாழ்க்கை இனிமையாக இருக்கணும்னா ஸோ நீங்கள் லிவ் முஸ்டாங் எடுத்துக்கோங்க. 60 வயசுக்கும் மேலே இருக்கிற ஆண்களுக்கு 3 மாசத்துக்கும் மேலே இருக்கிற ஒரு கோர்ஸ். ஏன்னா இதில் தான் மலையிலேருந்து கொண்டு வரப்பட்டிருக்கிற ஷிலாஜி, அதை நம்ம யூஸ் பண்ணால் சக்தியை இழந்த பேஷண்ட்ஸ் எல்லாருக்கும் 70-80% நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது கிளினிக்கல் டெஸ்ட் தான் ப்ரூவ் பண்ணியிருக்கு. இந்த புது மூலிகை மருந்தை நீங்கள் வெறும் சர்வசாதாரண மூலிகை மருந்துன்னு நினச்சிடாதீங்க. இதை லேபில் கிளினிக்கல் டெஸ்ட் பண்ணிட்டு தான் சேர்த்துருக்காங்க. ஏன்னா இதால் ஏற்பட போகிற பெனிஃபிட்ஸை பற்றி பயோகெமிஸ்ட்ரி எக்ஸாமினேஷன் வரைக்கும் செஞ்சுருக்காங்க. இதில் இருக்கிற மூலிகை மருந்தை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. இது ரொம்ப பிரபலமான ஜெர்மனோ ஃபார்மசூட்டிக்கல் ரிசல்ட் ஃபேஸ் பண்ண ஒரு ரிப்போர்ட் வரைக்கும் வந்திருக்கு. அது மிகப்பெரிய சித்த வைத்திய ஏடுகளில் எழுதி வச்ச மாதிரி மூலிகை மருந்தில் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓக்ஷுடா, ஷதாவரி, ஸ்பாஞ்ச் பீச், சஃபீர் முசலி, அஸ்வகந்தா இதோட பெனிஃபிட்ஸை பற்றின இதிகாசத்தை தான் எழுதியிருக்காங்க. இதில் 2 டேப்லெட்டை காலையில் பாலோட சேர்த்து சாப்பிடுங்க. சூரியன் உதிச்ச நிமிஷத்துல இருந்து சூரியன் மறையிற நிமிஷம் வரைக்கும் நீங்கள் ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எனர்ஜியாக இருப்பீங்க. எந்தெந்த உறுப்பில் எந்தெந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, ரத்தத்தில் டிஹெச்ஏ லெவலுடைய அளவு அதிகமாக்குது. அதன் குறைவால தான் ஆண்களில் எழுச்சிய உணர்ச்சியும் இல்லாமல் போகுது, சக்தியும் இல்லாமல் போகுது. வயதாகும் போது ஏற்படுற பிரச்சனைகள் உறவுக்குள்ள இடைவெளி ஏற்படாமல் பார்த்துக்கோங்க. லிவ் மஸ்டாங் யூஸ் பண்ணுங்க. அதை ஆர்டர் பண்ணுறதுக்காக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்க.